திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஒன்றாம் திருமுறை, 31வது திருப்பதிகம். தலம் திருக்குரங்கணில் முட்டம். பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். விழுநீர் மழுவாள் படை அண்ணல் விளங்கும் விழுநீர் மழுவாள் படை அண்ணல் விளங்கும் கழுநீர் குவளை மலர கயல் பாயும் கொழுநீர் வயல் சூழ்ந்த குரங்கணில் முட்டம் தொழும் நீர்மயர் தீதுரு துன்பம் இலரே. விடை சேர்கோடி அண்ணல் விளங்கு உயர் மாட கடை சேர்கருமென் குளத்து ஓங்கிய காட்டில் குடையார் புனல் மல்கு குரங்கணில் முட்டம் உடையான் எனை ஆளுடை எந்தை பிரானே. சூலப்படையான் விடையான் சுடுநீற்றான் காலந்தனை ஆருயேர் வவ்விய காலன் கோலப்பொழில் சூழ்ந்த குரங்கணில் முட்டத்து ஏலம் கமழ் புன்சடை எந்தை பிரானே. வாடாவிரி கொன்றை வலத்தொரு காதில் தோடார் குழையான் நலபாலனம் நோக்கி கூடாதன செய்த குரங்கணில் முட்டம் ஆடாவருவாரவர் அன்புடையாரே. இறையார் வளையாழை ஓர் பாகத்து அடக்கி கரையார் மிடற்றான் கரிகீரிய கையான் குறையார் மதிசூடி குரங்கணில் முட்டத்து உறைவான் எமை ஆளுடை ஒன் சுடரானே. பலவும் பயன் உள்ளன பற்றும் ஒழிந்தோம் கலவம் மயில் காமுறு பேடையோடு ஆடி குலவும் பொழில் சூழ்ந்த குரங்கணில் முட்டம் நிலவும் பெருமான் அடி நித்தல் நினைந்தே மாடார் மலர்க் கொன்றை வளர்சடை வைத்து தோடார் குழைதான் ஒரு காதில் இலங்க கூடார் மதில் எய்து குரங்கணில் முட்டத்து ஆடார் அரவம் அரையார்த்து அமர்வானே. மையார் நிறமேனி அரக்கர்தம் கோணை உய்யா வகையால் அடர்த்து இன் அருள் செய்த கொய்யார் மலர் சூடி குரங்கணில் முட்டம் கையால் தோழுவார் வினை காண்டல் அரிதே. வெறியார் மலர் தாமரையானோடு மாலும் வெறியார் மலர் தாமரையானோடு மாலும் அறியாது அசைந்து ஏத்த ஓர் ஆர் அழல் ஆகும் குறியால் நிமிர்ந்தான் தன் குரங்கணில் முட்டம் நெறியால் தோழுவார் வினை நிற்ககிலாவே. கழுவார் தூவர் ஆடை கலந்து மெய் போர்க்கும் வழுவாச் சமன் சாக்கியர் வாக்கவை கொள்ளேள் குழுமின் சடை அண்ணல் குரங்கணில் முட்டத்து எழில்வண் பிறையான் அடி சேர்வது இயல்பே. கல்லார் மதில் காழியுள் ஞானசம்பந்தன் கொல்லார் மழு ஏந்தி குரங்கணில் முட்டம் சொல்லார் தமிழ் மாலை செவிக்கு இனிதாக வல்லார்க்கு எளிதாம் பிறவாவகை வீடே. சொல்லார் தமிழ் மாலை செவிக்கு இனிதாக வல்லார்க்கு எளிதாம் பிறவாவகை வீடே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் வளையம்மை உடனுரை சுவாமி அருள்மிகு வாலீஸ்வர பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.